ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய குருதத் ஜெய குரு பசுரம் நமஸ்காரம் கருவிலிருந்து பிரசன்ன பணிக்கர் இன்னைக்கு நம்ம மேச ராசிக்கு சனி பயிற்சியுடைய பலன்களை பார்க்க போறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி வரக்கூடிய இந்த சனி பயிற்சி வந்து மேச ராசியை இப்போ தான் வந்து ஏழரை சனி வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய காலகட்டங்கள் ஆனா அதுக்காக நீங்க வந்து மொத்த வாழ்க்கையும் முடங்கி போயிடுச்சு அப்படிங்கக்கூடிய எண்ணங்களை மட்டும் தூக்கி எறிஞ்சிருங்க பொதுவாகவே சனி வந்து உழைப்பாளிகளுக்கு நிறைய நல்லதுதான் செய்வாரு மேச ராசியை பொறுத்த வரைக்கும் சில சட சங்கடங்கள் அதே மாதிரி வந்து தடங்கல்கள் இதுதான் வரும் ஆனால் இதை தாண்டி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் மட்டும்தான் இருக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி வந்திருக்கும்போது தொழிலை பொறுத்த வரைக்கும் புதுசாக தொழில் செய்யலாம் அப்படிங்கக்கூடிய வந்து அமைப்புகள் வரும் சிலருக்கு ஆனால் உங்களுடைய ஜாதக அமைப்பு படி சொந்தமாக இப்போ தொழில் தொடங்கிறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க ஏன்னா உங்களுடைய மேசராசியை பொறுத்த வரைக்கும் பத்து குடையவரும் பதினொன்று குடையவரும் வந்து சனியாக போகிறாரு அப்போ தொழில் ஸ்தான அதிபதியே வந்து உங்களுக்கு சனி தொழில் காரகனும் சனிதான் பன்னெண்டு இரண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானம் ஆனா அது இன்வெஸ்ட்மெண்ட்டையும் குறிக்கக்கூடிய ஸ்தானமாக தான் இருக்கு அப்போது புதுசா தொழில் தொடங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக தொடங்கலாம் ஆனால் நிறைய முயற்சிகள் இருக்கணும் கடுமையான உழைப்பு இருக்கணும் ஆனால் ஆறாம் இடத்தை சனி பார்க்குறாரு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது என்னென்னா தொழில் ரீதியாக நிறைய கடன்கள் வாங்கும்போது அந்த கடன் வாங்கக்கூடிய விஷயத்தை மட்டும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் இன்னும் வந்து ரெண்டரை வருஷம் இருக்க போகிறாரு இந்த பன்னெண்டாம் இடத்துல அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டரை வருஷம் வந்து ஜென்மசனியாக மாறுவார் ஸோ இது எல்லாமே கருத்தில் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும் ஒவ்வொரு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையுமே வந்து யோசித்து நிறுத்தி நிதானமாக செயல்பட்டாலே பெரிய லெவல்ல உங்களுக்கு ஏளரசனியோடைய பாதிப்போ தாக்கமோ இருக்காது நமக்கு வந்து கடவுளுடைய பிளஸ்ஸிங் அனுகிரகம் வேணும் பெரியவங்களுடைய ஆசிர்வாதம் வேணும் அதுக்கு மேலே நமக்கு கடவுள் என்ன கொடுத்துருக்காருன்னா சிந்தித்து செயல்படக்கூடிய அளவுக்கு அறிவையும் கொடுத்துருக்காரு ஸோ ஒவ்வொருத்தரும் மேசராசியில் இருக்கிறவங்க ஏழரசனி ஏழரசனின்னு புலமாவ நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் வந்து நிறுத்தி நிதானத்தை கடைபிடிக்கணும் ஏழரசனி க நடந்துட்டுருக்கும்போது ஒவ்வொரு செயலி பின்விளைவை என்ன அப்படிங்கிறத யோசிங்க உங்களுக்கு வெல்விஷர் யாரோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு முடிவும் செய்யாதுங்க இந்த ஏழரசனியில் இதுதான் நான் சொல்லக்கூடியது கவனமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயம் ரெண்டாவது உங்கள் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும் பன்னெண்டில் வந்துட்டு உங்களுக்கு குடும்ப ஸ்தானத்தை பார்க்குறாரு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு இந்த ஸ்தானங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஸ்தானமாக தான் இருக்கு ஆறாம் இடம் அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாக போகும்போது எதிரிகள் இருக்காங்கள அவங்க வந்து அவங்க அவங்களை வந்து உசுப்பேத்துறதுக்கே ஏதாவது ஒரு விஷயத்தை செய்வாங்க அவங்களுக்கு கொண்டாட்டமாக தான் இருக்கும் ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்த செய்வீங்க அது எதாவது ஃபஸ்ட்டு வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அது ட்ராபக் ஆகும் சம்டைம் வந்து அது வந்து சக்சஸ் இல்லாமல் போகலாம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது உங்களுடைய எதிரிகள் வந்து உங்கள் கண் முன்னாடியே பேசலாம் உங்களை தூண்டி விடுறது அதே மாதிரி ஆத்திர அடை செய்கிறது அவங்களுடைய அட்டுழியம் ஜாஸ்தியாக தான் இருக்கும் இருந்தாலுமே ஆறாம் இடத்தை சனி பார்க்கும்போது நம்ம அடங்கி போகிறது நல்லது கிட்ட சண்டை சச்சரவுகளை வீண் விவாதங்களை தவிர்க்கிறது இந்த ரெண்டு வருஷத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது சனி வாக்கு பார்க்குறாரு அப்போ வந்து பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக பேசணும் ரெண்டாம் இடத்துல வந்து சனியோடைய பார்வை இருக்கும்போது உங்களுக்கு அதாவது உங்களுக்கு பிடிக்காத நபர்களோ அல்லது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களோ உங்களுடைய வார்த்தையை அவங்க வந்து ஒன்று நக்கலை சிரித்து பேசி உங்களோட வார்த்தைகளை இழுக்கணும்னு பார்ப்பாங்க எப்படா நீங்க வந்து இந்த வடிவேல் படத்தில் வர மாதிரி தான் வா சண்டைக்கு வா வா அப்படிங்கிற மாதிரியே இருப்பாங்க இந்த ரெண்டரை வருஷம் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது எந்த ஒரு விஷயத்திலையுமே வந்து தப்போ ரைட்டோ அதாவது அவங்க மேல வந்து தப்பு இருக்கட்டும் பட் ஆனால் அந்த இடத்துல இருந்து மூவ் ஆன் பண்ணி போக பழகிக்கங்க ஆனால் நீங்கள் இயற்கையாகவே ஒரு மூவ் ஆன் பண்ணி போகக்கூடிய பர்சன் எல்லாத்தையும் கண்டுக்காமல் போகிறது பொறுமையாக இருப்பீங்க அப்படின்னா கூட இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தான் உங்களுக்கு வந்து கோவம் நிறையா வரும் ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப நிறுத்தி நிதானமாக செயல்படணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப அழுத்தமாக சொல்கிறேன் ஓகேங்களா இதே மாதிரி குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து என்னென்னா உங்களுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் புரிஞ்சுக்காமல் அவங்க ஒரு விஷயத்தை எடுத்து வைப்பாங்க இதனால் வாக்குவாதம் வரும் அதே மாதிரி கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஆறாம் இடத்தை சனி பார்க்குது ஆறாம் இடம் தான் சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸு டைவர்ஸு எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம் ஸோ அதனால என்னென்னா டைவர்ஸு ஆகிற அளவுக்கு நீங்கள் கொண்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க அவ்வளோதான் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போங்க பெண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தால் கணவர்கிட்ட வந்து சண்டை போடாமல் வாக்குவாதத்தில் தவிர தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி ஆண்களாக இருந்தால் மனைவியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பொறுமையாக போகுங்க அதுதான் ரொம்ப நல்லது வீட்டில் இருக்க வந்து வீட்டில் இருக்கவங்க கிட்ட வந்து வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை காமிக்காதீங்க ஏன்னா வேலை வந்து என்னைக்கு வேணால் அது மாறும் போகும் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போயிட முடியும் ஆனால் குடும்ப நபர்கள் அப்படி கிடையாது ஸோ அதனால் அந்த உறவை வந்து கட்டி காப்பாற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அதே மாதிரி வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நல்ல பலன்கள் உண்டு பத்து குடைவர் மட்டும் கிடையாது பதினொன்று குடைவரும் உங்களுக்கு தான் அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் விரையும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விரையும் ஒன்று தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது அல்லது வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொருளாதார ரீதியாக வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் நெருக்கடிகள்லாம் வராது ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால ஓரளவு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்துடும் இடத்தை பார்க்குறதுனால தனஸ்தானம் வாக்குஸ்தானம் கல்விஸ்தானம் இதெல்லாம் கல்வியில மட்டும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப ஆர்வமா படிக்கணும் கண்டிப்பாக வந்து உங்களோட ஃப்யூச்சர் வந்து இப்போ க படிப்பில் தான் இருக்குது அப்படிங்கிறத கவனத்தில் கொண்டு வந்து ப படிங்க தொழில் வந்து முன்வையோட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் ஏன்னா கூட பன்னெண்டில் இருக்கிறாரு அப்படின்னா சனி வந்து தொழில் ரீதியாக நிறைய அலைச்சல்கள் கொடுப்பாரு அதே நேரத்தில் சோம்பேறித்தனத்தையும் கொடுத்துருவாருங்க சோம்பேறுத்தனால் உங்களோட மைண்டில் வந்து நீங்கள் போகணும் செய்யணும் அப்படின்னு ஒரு காரியம் இருக்கும் ஆனால் செய்ய முடியாத தன்மையே வந்து உடல் அளவில் வந்து உங்களால் செய்ய முடியாது ஒரு அலட்சிய போக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருவாரு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் மாக இருக்கணும் அதே மாதிரி வந்து சில பேருக்கு வந்து இந்த சொத்துல இருந்த பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இது எல்லாமே நீங்கள் வேணால் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு கோர்ட்டு கேஸ் வழக்கில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு ஏன்னா சனி வந்து ஆறாம் இடத்தை பார்க்கும்போது உங்கள் மேலே நியாயம் தர்மம் இருக்குது அப்படின்னா உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் தான் வந்து சக்ஸஸ் பண்ண போகிறீங்க எந்த கேஸாக இருந்தாலும் சரி அதில் ஜெயிக்கக்கூடியது உங்களோடது ஏன்னா நீதி அரசனே சனி தான் ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல நீதி கிடைக்கும் அதே மாதிரி உத்தியோக இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு ஆனால் இந்த ஏழரை போது இந்த ஏழரை வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகலாம் அதனால் ரொம்ப ரொம்ப உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆனால் உங்களுக்கு உண்டான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல சனியோடைய பார்வை எப்போல்லாம் வருதோ ஏற்ற ஊதியத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு ஆனால் அதை தாண்டி பெரிய லெவலில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்றங்கள் இருக்குது ஆனால் சனி ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு ஒரு சிலருக்கெலாம் வந்து இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்குது உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாவோ ஆனா அலைச்சல்னு அலைச்சல் நல்ல அலைச்சல் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு ஆனா வெளிநாடுக்கு வேலைக்கு போகணும் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம்ல ட்ரை பண்ணுங்க உடனடியாக கிடைச்சிடும் ஏழரை சனியில நம்ம வெளிநாடு போலாமா போனா அங்கே ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு நினைக்காதீங்க ஏழரை சனினாலே என்னன்னா கம்ஃபர்ட் ஜோனை விட்டு கொஞ்சம் கஷ்டப்படுறது தான் அப்போ நம்ம உள்நாட்டில் இருக்கிறத விட நம்மளுடைய நாட்டில் இருக்கிறத விட வெளிநாட்டில் இருக்கும்போது நம்ம அந்த நாட்டோடைய சட்டத்திட்டங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருக்கிற மாதிரி மாதிரி வரும் அதனால இந்த டைம்ல வந்து நீங்க பாரின் போறது நல்லதுதான் ஒரு சிலர் வந்து ஏழரை சனியில் வந்து வெளிநாடு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுக்காகத்தான் இந்த நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நீங்கள் எந்த அதாவது அந்த ஜோனை தாண்டி நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏழரை சனியில் உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பு வராது சக்ஸஸாக தான் கொடுக்கும் வெளிநாட்டு உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களை இந்த டைம் ட்ரை பண்ணுங்கள் கிடைக்கும் அதே மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி ஒரு நல்ல பேர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறாரு உங்களுடைய நல்ல பேர் வந்து கண்டிப்பாக நிலைத்து நிற்கும் அதே மாதிரி நல்ல நிலையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல குட் நேம் இருக்கும் ஒரு சொசைட்டிலேயோ இல்லை நீங்கள் வந்து இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட்லயோ வேலை பக்க இடத்துலையோ அதை வந்து சிதைக்கிறதுக்குன்னு சில பேர் வருவாங்க அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு பொதுவாக தந்தை வழியில் சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி தந்தை வழி சொத்துக்கள் வரும் அதே நேரத்தில் தந்தை வழி அதாவது தந்தைக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்படும் தந்தைக்கு வந்து ஏதாவது மெடிக்கல் வந்துச்சுன்னா உடனடியாக பாருங்க, இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு அப்படின்னா அவர் தந்தையுடைய உடல் தான் ரொம்ப பார்த்துக்கணும் அவருக்கு ஏதாவது ஒரு மாரகமோ, அல்லது சிறு சிறு மருத்துவ செலவுகளோ உறுதியாக உண்டு தந்தையுடைய விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக கையாளுங்க அவர் ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்னு ஃபோன் ஃபோன் பண்ணால் கூட அதை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள் ஏன்னா சனியோடைய பறவை ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது அவருக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை உண்டு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க ஒரு நல்ல குருநாதர் கிடைப்பாங்க ஒரு உபாசன தெய்வம் பண்ணுங்கள் அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு க கண்டிப்பாக நீங்கள் ஏன்னா ஏழு பாதிப்பு அப்படின்னு வந்துட்டாலே ஃபஸ்ட்டு நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் குலதெய்வம் தான் வந்து உங்களை பெரிய லெவலில் பக்கபலமாக இருந்து காப்பாற்றும் அதே மாதிரி வந்து வீர ஆஞ்சநேயர் பகவான் இருப்பாங்க அதாவது எல்லா பெருமாள் கோயிலையும் ஆஞ்சநேயர் இருப்பாங்க மேசராசியை பொறுத்த வரைக்கும் வீர ஆஞ்சநேயர்னு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் கூட நீங்கள் போய்ட்டு வரலாம் வெண்ணையும் செந்துரமும் வச்சு அவருக்கு வழிபாடு பண்ணுங்கள் ரெண்டு நெய்தீபம் வெண்ணெய் செந்துரம் இதை வச்சு வழிபாடு பண்ணுங்கள் சனியோடைய பாதிப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும் ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால காசு பணம் சொத்து சேர்க்கை எல்லாம் வருங்க ஆறாம் இடம்ங்கிறது வந்து சொத்து சேர்க்கையும் உண்டு பண்ணும் நல்ல யோகங்களையும் காசு பணத்தையும் கொடுக்கறதோட திடீர்னு ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறது ஏற்கனவே ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கீங்க ஒரு வீடு கட்டுறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் அதே மாதிரி கடன் ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது பொதுவாகவே நான் ரொம்ப உங்களுக்கு நீங்கள் ஜாக்கிர இருக்கணும் அப்படின்னா எதில் அப்படின்னா வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் சண்டை சச்சரவுகள் வீண் விவாதங்கள்ல தவிர்க்கிறது கிட்டேயோ அல்லது வந்து அறிமுகம் இல்லாத நபர்களோ நீங்கள் பேசும்போது என்ன பேசுறோம் அப்படிங்கிறத மைண்ட்ல நிறுத்திட்டு பேசுங்க ஏன்னா உங்களுடைய பேச்சுக்கள்னாலே பிரச்சனைகள் உண்டான வாய்ப்பு இருக்கு ஏழரசனியில் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கணும் இதை ரெண்டையும் யார் செயல்படுத்துறாங்களோ அவங்க கண்டிப்பாக சக்சஸ் பண்ண முடியும் இந்த சனி பயிற்சியில் வந்து திருமண யோகம் இருக்கா அப்படின்னா திருமணத்துக்கு உண்டான அமைப்புகள் வந்து சனி பயிற்சியில் இல்ல ஆனா உங்களுடைய ஜாதகத்துல வந்து சனியோடைய உங்களோட ஜாதகத்தில் குருபலமோ அல்லது வந்து ஏழாம் அதிபதியோடைய திருமணம் அது ஏழாம் அதிபதியோடைய திசா புத்திகளோ இருக்குது அப்படின்னா திருமணத்துக்கு நீங்கள் க தாராளமாக ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம் ஆனால் சனியோடைய தாக்கம் வந்து ஏழாம் இடத்துக்கோ ஏழாம் இதுக்கோ உங்களுக்கு எதுக்குமே வரலை அதனால் திருமணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை அதே மாதிரி தொழில் தொடங்கலாம்னால் தாராளமாக தொடங்கலாம் ஆனால் உங்களுடைய ஜ ஜாதகத்தில் தொழில்ஸ்தானம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு தொடங்குங்க மற்றபடி இந்த ஏழு சனியை பாதிப்புகள் வந்து குறைக்கிறதுக்கு நான் பரிகாரம் சொல்லியிருக்கேன் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கம் கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்